மக்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரவிக்குமார். நான் ஒரு கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அது இல்லாமல் ஒரு ஸ்போர்ட்ஸ் அரேனா ரன் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ டாபிக் வந்துருவோம். இமெயில். இமெயில் இமெயிலில் என்னடா இருக்கு? இமெயிலில் ஒரு இவ்வளோ பில்டப் கொடுத்துருக்குறாங்க. பத்து நாள் கிளாஸ்ன்றானுங்க, பதினஞ்சு நாள் கிளாஸ்ன்றானுங்க. அப்படி என்னதான் இருக்கு? அப்படி என்னதான் பெருசா இந்த இமெயில சொல்லித்தர போறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம். அப்புறம் உள்ள வந்து இந்த பன்னெண்டு நாள் கிளாஸ்க்குள்ள வந்தப்பதான் தெரியுது, இதுக்குள்ள மொத்த பிசினஸே அடங்கிருச்சு. அவ்வளவுதான் பிசினஸ்ன்ற ஒரு நைன்டி பர்சன்ட் பிசினஸே இதை கவர் ஆயிடுச்சுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு எக்ஸ்ட்ரோ எக்ஸ்போர்ட் பிசினஸ்க்குள்ள வந்தனா நீ எப்படி பிசினஸ் பண்ற, யார் கூட பிசினஸ் பண்ற, உன் கஸ்டமர் யாரு, எப்படி உனக்கு என்கொயரி வருது, அவன் எந்த நாட்டுல இருக்கான், அவனை நீ எப்படி நம்புற, உன்னை எப்படி அவன் நம்புறான், உன்னை எப்படி ஒரு சப்ளையர் நம்புறான், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? எல்லாமே இமெயில் தான். இமெயில் தான் பிசினஸ். இமெயில் இல்லாம இந்த பிசினஸே இல்லைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. இந்த கிளாஸ் அட்டன் பண்ண அப்புறம் உங்க மொத்த பிசினஸே இந்த இமெயில் இருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கு. நீங்க கஸ்டமர் ஃபர்ஸ்ட் ஒன்று பார்க்கறதுல இருந்து படிப்படியா அவங்ககிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப் வளர்த்து ஒரு ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணி அவங்ககிட்ட ஒரு பேமெண்ட் எல்லாம் முடிச்சு ஒரு ஆர்டர் ஷிப்மெண்ட் பண்ணி அதுக்கப்புறமும் உனக்கு நிறைய ஆர்டர்ஸ் எல்லாம் வருது. இது எல்லாமே எப்படி நடக்குது? ஒரு ட்ரஸ்ட், ஒரு நம்பிக்கையில தான் நடக்குது. அந்த நம்பிக்கையை எப்படி வளர்க்குறது? ஒரு கம்யூனிகேஷன் தான். அது இந்த இமெயில மட்டும் தான் நடக்குது. இந்த இமெயில் மட்டும் தான், அவங்ககிட்ட வேற எந்த கம்யூனிகேஷனும் நம்ம பண்ண போறது இல்லை. இந்த இமெயிலை வச்சுதான் அவங்களோட மொத்த ட்ரஸ்ட்டுமே நம்ம பில்ட் பண்ண போறோம். நீ எவ்வளவு பெரிய மேனுஃபேக்சர், நீ எவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், இது எல்லாமே இந்த இமெயில் காமிச்சு கொடுத்துரும். அவன் எவ்வளவு பெரிய ஃப்ராடு, இல்ல நீ எப்படி ஃப்ராடு, எல்லாமே அந்த இமெயிலே காமிச்சு கொடுத்துரும். அது இல்லாம நீங்க நீங்க பண்ற எல்லா பிசினஸுமே இது ஒரு ரிட்டன் ப்ரூஃப். நீங்க வாயிலையோ இல்ல வாட்ஸ்அப்லயோ இல்ல எங்க போய் எது பண்ணாலுமே உங்களுக்கு வந்து நான் சொல்லலன்ட்டு போயிடுவான். இதுல வந்து நீங்க எங்க போய் யார்கிட்ட ஏதாச்சும் ஒரு வேளை மாட்டிக்கிட்டா கூட இது ஒரு ஒரு நல்ல ரிட்டர்ன் ப்ரூஃபா இருக்கும் அந்த இமெயில். நீ உன் இமெயிலை வச்சுதான் நீ யாரு, எவ்வளவு பெரிய யாருன்னு எல்லாமே அவனையும் நம்ம கண்டுபிடிக்க முடியுது, நம்ம யாருன்னு அவன் அவனாலையும் கண்டுபிடிக்க முடியுது. இதுக்குள்ள வந்து பார்த்தாதான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். எல்லா டாபிக்லயுமே ஒரு ஒரு கேஸ் ஸ்டடிஸ் இருக்கும். அதுல அவர் பண்ண மிஸ்டேக்ஸ், அதுல அவர் எவ்வளவு காசு இழந்திருக்காரு, இதுல அதுல எத்தனை வருஷம் இழந்திருக்காரு. அப்போ ஒரு ஒரு கிளாஸ்லயுமே இல்ல ஒரு ஒரு டாபிக்லயுமே அவர் அவர் சொல்லுவாரு, இது இது நீங்க இதை கத்துக்காம நீங்க வந்தீங்கன்னா நீங்க ஒரு அஞ்சு வருஷம் நீங்க வந்து சேவ் பண்ணிருக்கிற மாதிரி இருக்கும், நீங்க ஒரு மூணு வருஷம் சேவ் பண்ணிருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிதான் சொல்லுவாரு. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அடுத்தவங்க பண்ண மிஸ்டேக்ல இருந்து நாம கத்துக்கலாம், இல்ல நாம மிஸ்டேக் பண்ணி கத்துக்கலாம். அவர் பண்ண அவர் பதிமூணு வருஷம் பதினேழு வருஷத்துக்கு மேல அவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அவர் மிஸ்டேக்ல இருந்து நாம கத்துக்கிட்டா நம்ம எத்தனையோ வருஷத்துக்கு நம்ம சேவ் பண்ண போறோம் இங்க. அது எல்லாமே அந்த இமெயில்ல இங்க அடங்கிட்டு இருக்கு.
அப்புறம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எவனோ ஒருத்தன் நான் உனக்கு பிசினஸ் பண்ணி தரேன்னு சொல்றான். எதை நம்பி நீங்க அவனை போறீங்க? நானே உனக்கு சப்ளை தரேன், நானே உனக்கு பையர் தரேன், நானே உனக்கு லைசன்ஸ் எடுத்து தரேன், எல்லாத்தையுமே நானே ரெடி பண்ணி தரேன், நீ காசை மட்டும் எனக்கு கொடுத்துரு. எப்படி ஒரே ஒரு ஆளை மட்டும் நம்பி நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றீங்க? ஒரு ஹோட்டலோ ஒரு ஜூஸ் கடையோ எதோ எடுத்துக்கினா கூட நானே வந்து உங்க கடையில சாப்பிட்டுக்கிறேன், நீங்க ஹோட்டல் ஆரம்பிச்சிரு அப்படின்னா நீங்க போவீங்களா? ஒரு ஆளை நம்பி நீங்க பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்ணுவீங்க? இல்ல ஒரு வீடு கட்டுறேன், நான் வீடு கட்டுறேன், எனக்கு ஒரு சிமெண்ட் கம்பெனி நீ ஆரம்பிச்சிரு, நான் உங்ககிட்ட எல்லா சிமெண்ட்டும் வாங்கிக்கிறேன் எவனா சொன்னா நீங்க ஒரு கம்பெனி ஆரம்பிப்பீங்களா? இல்ல ஒரு ஒரு ஸ்டோர் போடுவீங்களா? எந்த பிசினஸ்மே ஒரு ஆள் நம்பி பண்ண முடியுமா? பண்ணவே முடியாது. அப்புறம் எப்படி நம்பி இந்த எக்ஸ்போர்ட் பிசினஸ்ல மட்டும் ஒரு ஆள் நம்பி நீங்க எப்படி போறீங்க? கொஞ்சம் யோசிங்க. ஒரு ஒன் டே கிளாஸ்ல ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு மாசத்துக்கு ஒரு பத்து கிளாஸ் எடுக்கிறோம். ஒரு ஆயிரம் பேரு. ஆயிரம் பேருக்கு நானே உனக்கு சப்ளையர் கொடுக்குறேன், நானே உனக்கு பையர் தரேன் அப்படின்னு சொல்றான். எப்படி ஒரு ஆள முடியும்? ஒரு ஆளால ஆயிரம் பையர் ஆயிரம் சப்ளையர் கொடுக்க முடியுமா? அம்பானி அதானியால கூட ஆயிரம் பையர் ஆயிரம் சப்ளையர் வச்சிருப்பாங்களான்னு நமக்கு சொல்ல முடியாது. டவுட்டா தான் இருக்கு. ரொம்ப ஈஸியா ஏமாத்திட்டு போயிடுறாங்க. நாமளும் யோசிக்காம அப்படியே போயிடுறோம். கொஞ்சம் யோசிங்க, சிம்பிளா யோசிங்க. ஆயிரம் பேர் ஒரு ஒரு வருஷத்துக்கு நான் குறைஞ்சது சொல்றேன், ஆயிரம் சப்ளையர் ஆயிரம் பையர் ஒரு ஆள் பண்ண முடியுமா? முடியாதுல்ல. ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்ப வேகமா ஓடி போயிங்க உழுந்துரும் உழுணும்னு நினைக்காதீங்க. ரொம்ப வேகமா போய் உழுந்தீங்கன்னா கீழே எழுற திரும்ப எழுந்து வர்றதும் கஷ்டம். சம்டைம்ஸ் எழுந்து வரவே முடியாது. பொறுமையா ஒரு ஸ்லோ அண்ட் ஸ்டடியா போனீங்கன்னா கண்டிப்பா கீழே விழ மாட்டோம். அப்படியே விழுந்தாலும் நம்ம ஒரு நல்ல ஒரு பவுன்ஸ் பேக் ஆயிட்டு திரும்ப ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துடலாம். கொஞ்சம் யோசிங்க. இதெல்லாம் உங்க நல்லதுக்காக தான் சொல்றோம். நாங்கெல்லாம் பேசணுன்ற அவசியமும் கிடையாது. சாருக்கும் நாங்க எல்லாருக்கும் இவ்வளோ இது விழிப்புணர்வு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அவர் அடிபட்டது, அவருங்க பார்த்தவங்க அடிபட்டது, இதை வச்சுதான் சொல்றோம். இதுல யாருன்னா ஒருத்தர் பார்த்தாச்சு கொஞ்சம் யோசிச்சு திங்க் பண்ணி உள்ள வாங்க. எந்த ஒரு நாலேஜும் இல்லாம யாரும் எல்லாரும் பண்ண முடியும் அப்படின்லாம் குருட்டுத்தனமா நம்பிட்டு வந்துடாதீங்க. ஓரளவுக்கு ஒரு பேசிக் நாலேஜ், ஒரு ப்ராப்பர் நாலேஜ், ஒரு க- ஸ்ட- ஒரு ஓரளவுக்கு ஒரு கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே டெவலப் பண்ணிட்டு உள்ள வாங்க. நமக்கு தெரியாதது நிறைய நிறைய இருக்கு. நீ எவ்வளவு பெரிய படிச்சுட்டு இருந்தாலும் சரி, நீங்க எந்த பெரிய கார்பரேட்ல ஒர்க் பண்ணியிருந்தாலும் சரி, இந்த பிசினஸ்க்குள்ள நமக்கு தெரியாம நிறைய இருக்கு. விழிச்சுக்கோங்க. ப்ராப்பர் நாலேஜ் இல்லாம பிசினஸ்குள்ள வந்துடாதீங்க. வணக்கம், நன்றி.